Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நடிகை சினேகா மற்றும் பிரசன்னா கூறிய தகவல். புன்னகை அரசியாக மாறி மக்கள் மத்தியில் அதிகமான ரசிகர்களை சேர்த்த ஒருவர் என்றால் நடிகை சினேகா என்றால் யாருமே மறுத்துவிட முடியாது. அவர் அச்சமுண்டு அச்சமுண்டு என்ற திரைப்படத்தில் பிரசன்னாவுடன் ஜோடி சேர்ந்து நடித்த வேளை இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்ததை அடுத்து இவர்கள் இருவரும் திருமணமும் செய்து கொண்டார்கள். அதன் பின் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கின்றது. தற்போது அவர்களுடைய திருமண வாழ்க்கையானது மிகவும் சுவாரஸ்யமாக போய்கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் வியந்து பார்க்கும் அளவிற்கு இவர்கள் ஒரு நடிகர் மாத்திரம் அல்லாது தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சிறப்பான முடிவுகளை முன்னெடுத்து தாங்கள் இருவரும் சேர்ந்து செயற்படுகின்றார்கள். ஆகவே தற்பொழுது பிரபலங்கள் அனைவருமே அதிகமாக விவாகரத்து பெற்று செல்கின்றார்கள். ஆனால் சினேகா பிரசன்னா தங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சினிமா வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சரிசமனாக தங்களுடைய ஒற்றுமையினூடாக கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் சிலரிடம் அவ்வாறான புரிந்துணர்வே கிடையாது. தற்பொழுது அவர்கள் ஒரு ஆடை கடையினை திறந்திருக்கின்றார்கள். அந்த திறப்பு விழாவையானது பெரிதாக கொண்டாடி இருந்தார்கள். அது மட்டுமல்லாது தற்போது விஜய் அவர்கள் அரசியலுக்குள் நுழைந்திருக்கின்றார். இந்த விடயம் குறித்து சினிமா பிரபலங்கள் பலரும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். ஆனால் தற்பொழுது சினேகா மற்றும் பிரசன்னாவிடம் எழுப்பப்பட்ட கேள்வியில் அரசியலுக்கு விஜய் வந்துவிட்டார், அதனுடைய உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு கூறியிருக்கின்றார்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட விடயம் இருக்கின்றது, அவர்கள் அதனூடாகத்தான் செல்வார்கள். ஆகவே விஜய் அரசியலுக்கு வந்தது ஒரு நல்ல விடயம். அவர் மற்றவர்களுக்கு தேடி சென்று உதவி செய்கின்றார். அதே சமயம் அது அவருடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், அதனால் மற்றவர்கள் தலையிட முடியாது என்றும், அது மட்டுமல்லாது அவர் சினிமா வாழ்க்கையை விட்டு வெளியே செல்கின்றார், அதிலும் தாங்கள் எந்தவிதமான கேள்வியும் எழுப்ப முடியாது. சினிமாவை விட்டு ஏன் விலத்துகின்றீர்கள் என்ற கேள்வியும் எழுப்ப முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரு தனிப்பட்ட விடயம் இருக்கின்றது, அதனூடாகத்தான் செல்கின்றார்கள் என்று சிம்பிளாக ஒரு விஷயத்தினை சொல்லி முடித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற இடத்தில் இன்னும் ஒரு விடயம், அதிகமான பிரபலங்கள் வந்து இன்று விவாகரத்து பெற்று செல்கின்றார்கள். அதாவது சினிமா நட்சத்திரமாக இருக்கின்றவர்கள் விவாகரத்து பெறுகின்றார்கள். இந்த விடயம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்று நடிகர் சினேகா நடிகர் பிரசன்னாவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அதற்கு அவர்கள் கூறியிருந்தார்கள், ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கின்றது, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கின்றது. ஆகவே மற்றவர்கள் அதற்குள் தலையிடாமல் அவர்கள் அவர்கள் பிரச்சனைகளை அவர்கள் அவர்களை தீர்த்துக் கொள்வார்கள் என்றும், ஒருவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் வந்து மற்றவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்றும் இருவரும் இதுக்கும் சாதாரணமாக ஒரு பதிலை எந்த விதமாக யாரையுமே எதிர்க்கும் விதமாக இல்லாத அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களானது தற்பொழுது அதிகமாக சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.